வேலையில்லா பட்டதாரிகள் மேற்கொண்ட ஆர்ப்பாட்டம் தற்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. பலதரப்பட்டோர் பலவிதமான விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வேலையில்லா பட்டதாரிகள் படும் கஷ்டத்தை அவர்கள் புரிந்து கொண்டார்களா அல்லது வேலையில்லா பட்டதாரிகள் மீது வன்மத்தை கொட்டுகிறார்களா என்பது தெரியவில்லை. இருப்பினும் இந்த வேலையில்லா பட்டதாரிகள் என்ன கஷ்டங்களை தற்போது அனுபவிக்கிறார்கள், எப்படியான கஷ்டங்களை எல்லாம் கடந்து தற்போது வேலையில்லா பட்டதாரிகளாக ஒரு வேலைக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த பதிவில் முற்றுமுழுதாக தரப்போகிறேன். வேலையில்லா பட்டதாரிகள் நாட்டுக்கும் வீட்டுக்கும் சுமை என்று சொல்லுவோர், ஓசியில வேலை தர வேண்டுமா என்று சொல்லுவோர் ஒரு பக்கம். ஒரு நேரம் கூட ஒழுங்காக சாப்பிடாமல் தொலைதூர இடங்களிலிருந்து பல்கலைக்கழகங்களுக்கு வந்து படிக்கும்போது இப்படி பேசுகிற நீங்கள் எல்லாம் எங்க இருந்து நீங்க? நாம் படித்து கொண்டிருக்கும் போதே எம்மை விட மிக குறைவான பெறுபேறு பெற்றவர்கள் கூட அரச வேலைகளில் நியமனம் பெறும்போது நீங்கள் எங்கு போயிருந்தீர்கள்? லஞ்சம் கொடுத்தும் அரசியல்வாதிகளின் செல்வாக்கிலும் அரசு நியமனங்கள் டிப்ளோமா இல்லாதவர்கள் கூட பெறும்போது நீங்கள் எங்கிருந்தீர்கள்? தகுதிகள் இருந்தும் பலர் அரசியல் மற்றும் லஞ்சம் காரணமாக பழிவாங்கப்படும் போது நீங்கள் எங்கிருந்தீர்கள்? வேலையில்லா பட்டதாரிகளுடன் அவர்களின் பின்னணியுடன் அவர்களுடைய வாழ்வுடன் என்றாவது நீங்கள் தொடர்பு பட்டிருக்கிறீர்களா? அவர்களுடைய கல்வி வாழ்வுக்கு ஏதேனும் உதவி செய்தீர்களா? நீங்கள் எந்த தகுதியை வைத்துக் கொண்டவர்களை குறை கூறுகிறீர்கள்? உங்களிடம் வேலை வாய்ப்பை வழங்கும் வசதியுள்ளதா? இருந்தால் பட்டதாரிகளின் பட்டத்திற்கேற்ப உங்களால் வேலை வழங்க முடியுமா? அதிகபட்சம் ஏதேனும் ஒரு தனியார் வேலை தொடர்பாக வேணும் உங்களால் சிபாரிசு செய்ய முடியுமா? சுயதொழில் செய்ய சொல்லும் மேதாவிகள் யாரேனும் சுயதொழிலுக்கு நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்வீர்களா? பட்டதாரிகள் ஏற்கனவே செய்து வரும் சுய தொழில்களையாவது நீங்கள் ஊக்கப்படுத்தி இருக்கிறீர்களா? பட்டதாரிகள் அரசாங்க கதிரையை சூடாக்குகிறார்கள் என்போர் அவர்கள் பட்டதாரிகளாக நியமனம் பெற்றோர்தான் என்பதை உறுதிப்படுத்த முடியுமா? பட்டதாரிகளுக்கு அவர்களின் பட்டத்திற்கேற்ப வேலை கிடைக்க உங்களால் உதவ முடியுமா? அல்லது உங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கை வேலையில்லா பட்டதாரியாக இருந்தால் அவர்களை நாட்டுக்கும் வீட்டுக்கும் சுமை என்று நீங்கள் கூறுவீர்களா? இத்தனைக்கும் பட்டதாரிகளுக்கு எதிராக சொல்லப்படுகின்ற கதையை சொல்லுகிறவர்கள் யார் என்றால், நம்மை விட படித்து பல்கலைக்கழகம் போய்விட்டார்களே என்று பொறாமையில் வேகிறவர்களும், லஞ்சம் கொடுத்து அரசாங்க வேலைக்கு போனவர்கள், அரசியல்வாதிகளின் கால்களில் விழுந்து வேலை எடுத்தவர்கள், இவர்கள்தான் இப்போது வன்மத்தை கொட்டி கொண்டிருக்கிறார்கள். ஏன் இவர்களுக்கு வேலையில்லா பட்டதாரிகளாக தற்போது போராடி கொண்டிருக்கிறவர்கள் வேலைக்கு வந்தால் தாங்கள் கதிரியை சூடாக்க முடியாதே என்று பயந்து நடுங்குகிறார்கள். எங்க நம்மளை விட அவர்கள் முன்னேறி விடுவார்களோ என்று வைத்தெரிச்சல் படுகிறவர்கள். அடுத்து காசு கொடுத்து பட்டம் வாங்கியவர்கள், வேலை வெட்டி இல்லாமல் பொழுது போக்குகிறவர்கள், மேலே சொல்லப்பட்ட எதையும் செய்ய முடியாதவர்கள் தான் வன்மத்தை கொட்டி கொண்டிருக்கிறார்கள்.
கூலிக்கு வேலை செய்து தன் பிள்ளைகளை படிக்க வைத்த பெற்றோர் சொல்லட்டும், தம் பிள்ளைகள் நாட்டுக்கும் வீட்டுக்கும் சுமை என்று. அதை ஏற்றுக்கொள்கிறோம். படிப்புக்காக ஒருவன் கஷ்டப்படும் போது துணையாக நின்றவர்கள் சொல்லட்டும், நீங்கள் எங்களுக்கு சுமை என்று. நேர்மையாக கஷ்டப்பட்டு படித்த பட்டத்தோட அரசாங்க வேலையில நியாயமாக வேலை செய்கிறவங்க சொல்லட்டும், பட்டதாரிகள் நாட்டுக்கு சுமை என்று. பட்டதாரிகள் எல்லா வேலைகளும் செய்வார்கள். தெரியாவிட்டால் ஆராய்ந்து அறிந்து கொள்ளுங்கள். போராடுவது எமக்கான நியாயத்துக்காகவும் எங்கள் கல்விக்கான தகுதிக்காகவும் பெற்றோரின் தியாகங்களுக்கான பலனுக்காகவும் நியாயமான நியமனங்களே தவிர ஓசியில அரசாங்க வேலை வாங்குவதோ கதிரையை சூடாக்கவோ அல்ல. பழைய பஞ்சாங்கத்தையும் செம்பையும் தூக்கி கொண்டு யாரும் வர வேண்டாம். முடிஞ்சா எங்களுடைய பட்டத்துக்காக எங்களுடைய அம்மா அப்பா நான்கு வருடம் செலவு செய்த பணத்தை கொடுத்துவிட்டு எங்களுடைய பட்டத்தை நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள். நாங்கள் அந்த பணத்தை வைத்தாவது சுயதொழில் செய்து கொள்ளுகிறோம். அதை கூட உங்களால் செய்ய முடியாது என்றால் நீங்கள் இப்படியான வன்மத்தை கக்காமல் இருங்கள். முடிந்தால் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள், முடியாவிட்டால் ஒதுங்கிக் கொள்ளுங்கள்.